Praise the Lord. இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். வருகிற ஆகஸ்ட் மாதம் 15, 16 2 நாட்கள் அரசு விடுமுறை. தென்காசி மாவட்டம் கடையம் கீழ மாதாபுரத்தில் இருக்கிற இயேசு விடுவிக்கிறார் ஜெபமலையில வைத்து நம்முடைய ஊழியத்தின் சார்பாக ஒரு TEENS CAMP நடத்துகிறோம். ஆம், இளம் வாலிபர் முகாம். இதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால் 13 to 19, 13 முதல் 19 வயது உள்ள பிள்ளைகளுக்காக நாம் ஒரு முகாமை ஏற்பாடு செய்துள்ளோம். எதற்காக என்று சொன்னால், இளம் வயதிலே இவர்களை கிறிஸ்துவின் அண்டையிலே நாம் நடத்துவோம் என்று சொன்னால் கட்டாயம் இவங்க ஆண்டவருக்காக எழும்பி பிரகாசிப்பாங்க. ஆமா, சிறு வயதிலே நாம் எதை பிள்ளைகளுடைய இருதயத்துல விதைக்கிறோமோ அதுதான் அவர்கள் வளரும் பொழுது கனி கொடுக்கும். சோ இந்த 6th இருந்து 12th college first year படிக்கிற பிள்ளைகளாய் உங்களுடைய பிள்ளைகள் இருப்பார்கள் என்று சொன்னால் ஆகஸ்ட் 15, 16 வெள்ளி சனி ஆகிய 2 நாட்களும் ஜெபமலையிலே நடைபெறுகிற இந்த TEENS CAMP-ற்கு நீங்கள் அனுப்பி வைக்குமாறு உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் இருந்து பல மாவட்டங்களிலிருந்து பல திருச்சபைகளிலிருந்து பிள்ளைகள் கலந்து கொள்ளுகிறார்கள். மிகுந்த ஆசீர்வாதமாக உங்க பிள்ளைகள் இருக்கிறோம். பிள்ளைகளை நீங்க நிறைய டூர் கூட்டு போறீங்க, நிறைய படிக்க வைக்கிறீங்க. ஆனால் அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு திருச்சபை போதகர்களாகிய நீங்கள், சண்டே ஸ்கூல் டீச்சர்ஸ் ஆகிய நீங்கள், பெற்றோராகிய நீங்கள் எந்த விதத்தில் பிரயோஜனமாய் இருக்கிறீர்கள்? சோ நீங்க கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து உங்க பிள்ளைகளை ஜெபமலையில நடைபெறுகிற இந்த இளம் வாலிபர் முகாமிற்கு அழைத்து வாருங்கள். வெள்ளிக்கிழமை 15ஆம் தேதி காலை 9 மணிக்கு ஆரம்பித்து சனிக்கிழமை மதியம் 3 மணிக்கு இந்த முகாம் முடிவடையும். அங்கே பிள்ளைகள் தங்கி இருக்கலாம். அழைத்து வருகிறவர்களும் நீங்கள் அங்க தங்கலாம். உங்களுக்கு அங்க எல்லா தங்குவதற்கான வசதிகளை நாங்கள் ஒழுங்கு செய்திருக்கிறோம். மேலும் சாப்பாடு எல்லா காரியங்களும் உங்களுக்கு நாங்கள் ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறோம். சோ மிகுந்த பிரயோஜனமாய் இருக்கும். இந்த முகாமினுடைய தலைப்பு நீ பிரயோஜனம் உள்ளவன். ஆமா, உங்க பிள்ளைகள் ஆண்டவருக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய், உங்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய், திருச்சபைக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய், இந்த தேசத்திற்கு பிரயோஜனம் உள்ளவர்களாய் மாறப்போகிறார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. 500 பிள்ளைகளை மட்டும்தான் நாங்கள் இந்த முகாமிலே அனுமதிக்கிறோம். சோ இப்பொழுதே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. கட்டாயம் எல்கேஜில இருந்து 5th படிக்கிற பிள்ளைகளுக்கு இதுல அனுமதி கிடையாது. சோ இது கட்டாயம். இது ஒரு டீனேஜ் கேம். அந்த பிள்ளைகளுக்கு தக்கன இந்த முகாமை நாங்கள் நடத்துகிறோம். சிறுவர் எழுப்புதல் ஊழியர் குழுவினர் நாங்கள் குழுவாக இணைந்து இந்த முகாமை நடத்த இருக்கிறோம். மிகுந்த பிரயோஜனமாக இருக்கிறோம். கடந்த 10 ஆண்டுகளாக சிறுவர்கள் மத்தியிலே, வாலிபர்கள் மத்தியிலே, டீனேஜ் மத்தியிலே நாங்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிறோம். சோ இந்த முகாம் கட்டாயம் உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பு முனையாய் அமையும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆகவே ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நீங்க எந்த மாவட்டத்தில் இருந்து வேண்டுமானாலும் உங்கள் பிள்ளைகளை நீங்கள் அழைத்து வரலாம். நீங்கள் தென்காசிக்கு நீங்க ட்ரெயின்ல வந்துட்டு அங்கிருந்து பக்கத்துல வர்றது ஈஸி. அப்படி இல்லைன்னா நீங்க எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் திருநெல்வேலி வந்து அங்க இருந்து நீங்க ட்ரெயின்லயோ இல்ல பஸ்லயோ கடையம் வந்து நீங்க ஜெபமலைக்கு வரலாம். சோ அந்த உங்களுக்கான இந்த பஸ் ரூட் எல்லாமே நாங்க உங்களுக்கு சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குமானால் ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. கட்டாயம் நீங்க கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாம். உங்களுக்கு நாங்க அதற்கான எல்லா காரியங்களையும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் வருவதற்கு மிக எளிதாக இருக்கும். சோ இது ரொம்ப உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கு முக்கியமான ஒரு முகாம். சோ இதை பெற்றோர் நீங்கள் தவற விடாதீர்கள். திருச்சபை போதகர்கள் நீங்களும் உங்கள் திருச்சபையில் இருக்கிற டீனேஜ் பிள்ளைகளை உற்சாகப்படுத்தி அனுப்புங்கள். தேவன் நம் தேசத்திலே டீனேஜ் பிள்ளைகள் மூலமாக ஒரு பெரிய எழுப்புதலை கொடுப்பார். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் பிரயோஜனம் உள்ள வாழ்க்கையாய் மாறும். God bless you. உங்களை ஆகஸ்ட் 15, 16 சந்திக்கிறேன்.